ஜனவரி 2 சமத்துவ நடைப்பயணம் அப்படின்னு தலைப்பை மாத்திட்டாங்க. முதல்ல மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டமாக தான் அதை அறிவிச்சாங்க மதிமுக கட்சியில. இப்ப ஐயா வைகோ வந்து நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி நடந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? சமத்துவ நடைப்பயணம்.
அதாவது மது ஒழிப்பு நடைபயணத்தை மாற்றி சமத்துவ நடைபயணமாக ஆக்கிட்டாங்க. கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கு, வெக்கமாகவும் இருக்கு, சிந்திக்கவும் தோணுது. வைகோ வந்து ஒரு சிறந்த நாடாளுமன்றவாதி. நாடாளுமன்றத்தில் வைகோ யாருனாலே சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்தில் அவரோட பயணம் தொடருது. கடந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கூட தேர்தல் நடக்கும்போது மன்மோகன் சிங் என்ன ஒரு வார்த்தை சொன்னார்னா, யாரு வேணாலும் தமிழ்நாட்டிலேருந்து ஜெயிச்சு வரலாம், வைகோ மட்டும் உள்ள விட்டுறாதீங்கன்னு சொன்னார். அப்போ அந்த அளவுக்கு வைகோ மீது ஒரு பயம். கேள்வி கணைகளை தொடுப்பாரு, நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைப்பாரு. மிகப்பெரிய போராளி. ஸ்டெர்லைட் போராட்டத்தை கையில் எடுத்து வெற்றி பெற்றுட்டாரு நேரடியாக வாதாடி. அது மாதிரி பல்வேறு போராட்டங்களை கையெடுத்து வெற்றி பெற்றவர். இன்றைக்கு சிங்கம் சோர்ந்து போயுள்ளதே. சிங்கம் எடுத்திருக்கக்கூடிய முடிவே வந்து ரொம்ப ரொம்ப டவுனா தெரியுது. என்ன ஒரு விஷயம்னா, மது ஒழிப்புக்காக நடைபயணம் போறாரு, அது சாத்தியப்படுமா? நடப்பது யார் ஆட்சி? அவர்களுடைய கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவங்க மது ஒழிக்க போறேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? ஒழிக்கவே முடியாத முடியாதத்தை வந்து நான் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்தாருன்னா அது எந்த விதத்துல நியாயம்? அப்படி இவரை மது ஒழிக்கன்னா ஆளுங்கட்சி கூட்டணியில தானே இருக்காரு, கூப்பிட்டு ஏங்க அந்த மது ஒழிப்பு அமல்படுத்திடலாமான்னு சொல்லிடலாம் இல்லையா நம்ம சிஎம் கிட்ட? அதை விட்டுட்டு மது ஒழிப்புன்னா இப்ப சமத்துவ நடைபயணம். ஏங்க என்ன சமத்துவ நடைபயணம்? தீண்டாமை வந்து அங்கங்க இருந்துகிட்டு தான் இருக்குது. தீண்டாமை கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. தந்தை பெரியாரை என்னோட ஆசான்னு வந்து வார்த்தைக்கு வார்த்தை சொல்லக்கூடிய நம்ம அண்ணன் வைகோ அவர்கள் வந்து தீண்டாமை ஒழிப்பு நடந்துகிட்டு இருக்கு, அதை ஏன் ஒழிக்க முடியல? ஒரே ஒரு உதாரணம், அதை அடுத்த லைன்ல சொல்றேன் அது என்னன்னு. ஏன்னா அவரோட சொந்த ஊர்லயே ஒரு தீண்டாமை கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. கோயிலுக்குள்ள வந்து நுழையக்கூடாது மற்ற சாதியினர், வை கோபால்சாமி நாயுடு அவர்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில் நினைக்கிறது, நுழையக்கூடாதுன்னு அதையும் தடை போட்டு அதனால ஒரு படுகொலை கூட நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதோட வரலாறு இருக்கு. அப்படியே வைகோ அன்னைக்கு சோர்ந்து சுருங்கி போய் உட்கார்ந்தா எப்படி அது? நடைப்பயணத்தை மாத்தி இப்படி சொன்னா என்ன அது? அது அப்போ நம்பிக்கையே இல்லையே, தேவையில்லையே, வேஸ்ட் ஆச்சே.
நல்லாவே தெரியும், வைகோ ஐயாவை பத்தி தெரியும். அவரை மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் பண்ண ஆட்கள் இது வரைக்கும் யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் அவங்களுடைய ஆட்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
அவர் வந்தாரு, இப்போ அவர் முடியலன்னும் போது ஏன் மல்லை சத்யாவை கொண்டு வந்து வைக்க வேண்டியதானே? 2 முறை வந்து வைகோ மீது கடுமையான தாக்குதல், கொலை முயற்சி நடந்திருக்கு. அதெல்லாம் முன்னன்னு தடுத்தவர் மல்லை சத்யா என்பது அனைத்து ஊடகங்கள்லையும் வந்துகிட்டு தான் இருந்தது. ஏன் மல்லை சத்யாவை கொண்டு வர வேண்டியதானே? ஏன் அவரோட புள்ள துரை வைகோ கொண்டு வர்றாரு?
அதே மாதிரி தான் இவர் வந்து அவங்கள்ட்ட ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கிறதுனால அடுத்தது வந்து டெப்டி சிஎம் உதயநிதினு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வர்றதில்ல, நம்மளுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லா வாழையடி வாழையா வந்து அது அந்த அவங்கவுங்க குடும்பம் சார்ந்து தான் வந்துகிட்டு இருக்கு. அதில் போய் நம்ம வந்து இப்போ எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி குடும்ப ஆட்சி இந்த ஆட்சியெல்லாம் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் விருப்பப்படல. ஏன்னா எல்லாருமே அப்படிதான். ஜெயலலிதா அம்மையாருக்கு வாரிசு இல்லாததுனால அவங்க வந்து அடுத்து அவங்க வாரிசை கொண்டு வர முடியல. அவங்களுக்கும் வாரிசு தான் கொண்டுட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. இவரு கூட இருக்கிறனால இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன் அன்னைக்கு இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்கள்லாம் போய் கேட்குறாங்க. யாரு கேட்குறாங்க? தாணைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை போய் கேட்குறாங்க. வைகோ வந்து உங்களுடைய போர் வாள்னு சொன்னீங்களே, இன்னைக்கு போர் வாள் வெளியே போயிட்டாரான்னு சொன்னாங்க. அதுக்கு அருமையா ஒரு உதாரணத்தை சொன்னாரு கலைஞர் அவர்கள். நான் போர் வாள் என்று தான் சொன்னேன், போர் முனை என்று சொல்லவில்லை. ஆனால் போர் வாள் வந்து கலந்து போயிடுச்சுன்னு சொன்னாரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
தமிழிசை சவுந்தரராஜன் மேம் சொல்றாங்க, மது ஒழிப்பு மாநாடு, இந்த சமத்துவ நடைபயணம் இதெல்லாம் வந்து ஐயா இந்த வயதுல முயற்சி பண்ண வேண்டாம், நேரா அறிவாலயத்துக்கு போனாலும் இது சாத்தியமாகுன்றாங்க.
ஏன் அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போது இதே தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதானே? கூட்டணியில தானே இருந்தாங்க. அதிமுக முதல்வர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? ஒவ்வொரு அரசும் மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு வர்றாங்க, ஆனா ஒழிக்க மாட்டாங்க, ஒழிக்க முடியாது. எப்படி ஒழிப்பாங்க? ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாரு அதிமுக? என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் வந்து மது ஆலைகள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த மது ஆலைகளோட அனைத்து அங்கீகாரமும் ரத்து செய்யப்படும். என்ன பண்ணாங்க? ஒன்றும் ரத்து செய்யலைல்ல. இவங்களுக்குள்ள மேல்மட்டத்தில் அவங்களோட கம்யூனிகேஷன் கூட்டணிகள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. அதை வந்து இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆக இதை வந்து நம்ம எதுவுமே சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்னடிக்கு ஒன்று அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எம்ஜிஆர் காலத்துலேருந்து அண்ணா காலத்துலேருந்து பெரியார் காலத்துலேருந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ வந்து ஏன் மது ஒழிப்பை வந்து இப்போ டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அடுத்து எம்ஜிஆர் வந்து ஓப்பன் பண்ணி விடலையா? அதெல்லாம் மாலையீடு வேலையை நடந்து அந்த விவாதத்துக்கெல்லாம் நம்ம போனா முடிஞ்சு போன விவாதம்.
அதுவே பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு சார்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்காக நம்ம இப்போ என்ன பேசணுமோ அதை தானே பேசணும். பழைய விவாதத்தை நம்ம ஏன் கொண்டு வரணும்? வைகோ அவர்கள் நல்லா இருந்தாரு, இப்போ கேட்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு நினைக்கிறேன். பாவம் வயசாயிடுச்சு. ஏன் நான் பெரிய மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேன் வைகோ மேல, இருந்தாலும் இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது வருத்தமா தான் இருக்கு.
திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வடமாநில இளைஞர்களை வந்து கஞ்சா போதையில ஒரு 4 பேர் இருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்றதே வெளியில காமிக்கவே இல்லை. வேற யாரோ ஒருத்தர் வந்து பேச வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? மாணவர் கையில அருவா, கஞ்சா, போதைக்கு அடிமையான மாணவர்கள் சமுதாயம்.
வடமாநில இளைஞர்கள் வருகை தொடர்பாக முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி. பட்டியல் போட்டு சொன்னாரு, எதிர்த்தவர் அவர்தான். அதுக்கப்புறம் பேரளவில் நிறைய பேர் எதிர்க்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா வந்து ஸ்ட்ராங்கா எதிர்க்க முடியல.
திமுக கூட ஒன்று போட்டுச்சு, அவங்களுக்கு வந்து நுழைவு பாஸ் கொடுக்க போறோம், எத்தனை பேருன்னு சென்சஸ் எடுக்கிறாங்க. நாங்கள் எடுக்கல. போதை கலாச்சாரத்தை அங்கிருந்தே கொண்டு வர்றாங்கங்க. வரும்போதே இப்போ என்ன, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆன்ஸு பான்பரா குட்காலாம் ஒன்றும் சேல் ஆகலையா? தடை போட்டிருக்கிறதுனால இப்போதான் வந்து ஜோராக சேல் ஆகுது. குஜராத், ஹரியானா, பீகார், ஆந்திரா அங்கிருந்தெல்லாம் ட்ரெயினில் வருது. தடுக்க வேண்டியவங்க யாரு? அரசு அதிகாரம்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. தடுக்கிறதுக்குன்னு ஒரு விங் இருக்குல்ல, அந்த விங்கு எங்க தடுக்கிறாங்க? அவங்க கரெக்டாக தான் நடக்கும் இல்லையா? திருத்தணியில் நடந்த விஷயம் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவன் வடமாநில இளைஞராக இருந்தாலும் அவனும் மனிதன் தான். நம்ம தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் வாழலாம், வசிக்கலாம், யாரும் கேட்கக்கூடாது, எல்லாம் என்னோட இடம் தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பார்த்தா வடமாநில இளைஞர்கள் வந்து தான் இருக்கணும். அவனோட உண்மையை வந்து போலீஸ் தான் வந்து தெரிவிக்கணும். அங்கே அவன் கடுமையாக வெட்டு போடுறான், வெட்டுறதை வந்து பார்க்குறான், கண்ணாமண்ணு வெட்டுறானுங்க. வெட்டி வரவானே மறுநாளே வந்து அவர் நல்லா இருக்கிறாரு, பேசுறாருன்னு சொல்றாரு, ஊருக்கு போயிட்டாருன்னு சொல்றாரு. எடப்பாடி ஏன் ஸ்ட்ராங்கா கேட்க மாட்டேங்கிறாரு? இவங்களுக்குள்ள எதனா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா என்னன்னு தெரியலையே. இதே வந்து எடப்பாடி ஏதோ ஒரு ஓரமா இப்படின்னு அப்படின்னு ஏதோ சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிறாரு. அதுக்கு எதிராக கடுமையா போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியதுதானே? யார் எடுக்க வேணாம்னு சொன்னா எடுங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சிக்கு 1% பவர்னா எதிர்கட்சிக்கு 0.5% பவர் இருக்கு இல்லையா? அப்ப நீங்க கடுமையா முன்னெடுங்க. இதை ஏன் முன்னெடுக்க வேணாம்னா, இவங்க சசிகலா பேர்ல தான் மதுபான ஆலை இருக்கு, அவங்களும் உங்களை சார்ந்தவங்க தான். ஆரம்பத்துல அதிமுக ஆட்சியில இருக்கும்போது சசிகலா அவங்களோட டாமினேஷன் தான் அதிகமா இருந்தது. என்ன மதுபான ஆலைகள்லாம் அவங்க கூட இருக்கிறதுனால. இப்ப இவங்க வந்ததுனால இவங்க இருக்கு. இதுல மாத்தி மாத்தி இவங்க குற்றம் சொல்லி ஆக்கப்பூர்வமான செயலை யாரும் செய்யலையே. என்ன ஒரு அதான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் இல்லைங்க. இன்னைக்கு வந்து போதை வஸ்துக்களுக்கு தடை போட்டாங்க. ஆனா அது இப்பதான் அதிகமா கிடைக்குதே. இப்ப வாங்கல, நான் வாங்கி தரேன், எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு. நான் போனா கொடுக்க மாட்டானே, ஏன்னா என்ன தெரிஞ்சிடும். யாருன்னா விட்டு அனுப்புனா எல்லாமே கிடைச்சிட்டு தானே இருக்கு. ஆன்ஸ் கிடைக்குது, பான்பரா கிடைக்குது, மாவா கிடைக்குது, கஞ்சாங்கிறது அதெல்லாம் பார்க்கவே முடியாது. எங்கேயோ நம்ம என்ன எதிர்கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலையில் அவ்வளோ வந்து கொட்டை கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் அதில் போறாங்கன்னா அதை தடுக்கக்கூடிய, அது பேரண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இளைய சமுதாயத்தை ஓரளவுக்கு தான் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்டுப்படுத்த முடியும். அடுத்தது அரசு பல்வேறு திட்டங்களை கொடுக்குது, அதிகாரிகள் ஏன் அதை அமல்படுத்தாம இருக்காங்க? ஒண்ணு அவனை அடிக்கணும், உடைக்கணும், கை காலத்தை உடைக்கணும், தூக்கி போடணும், இப்படி போயிடுறாங்க. இல்லை கண்டுக்காம விட்டுறாங்க. அதுக்கு உண்டான அவேர்னஸ் ஏன் இல்லை? அவேர்னஸை கொண்டு வரணும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு போதை மறுவாழ்வு மையம், அதில் வந்து அதில் அவேர்னஸே கிடையாது. போதை மறுவாழ்வு மையம் பல்வேறு குற்ற செயல்கள் நடக்குது. அது வந்து அரசாங்கமே போதை மறுவாழ்வு மையம் நடத்துதுன்னு சொல்லிட்டு ஆர்டிஐல கொடுக்குறாங்க. ஆனால் எந்த அரசு மருத்துவமனையிலையும் அது இல்லை. அவங்க இது அவங்கள சேர்ந்தது தான். இதுவும் போதை மறுவாழ்வு மையத்தை சேர்ந்தது தான் அந்த கஞ்சா, போதை வஸ்துக்கள் எல்லாம். ஆனா அவங்களே கண்டுக்காம தான் இருக்காங்க. காவல்துறை கடுமையான நடவடிக்கை. ஏன்னா கடந்த கால ஆட்சியில் என்ன பண்ணாங்க? ஜார்ஜி கமிஷனரு குட்கா வியாபாரத்தில் அவரே இருந்தார். ராஜேந்திர டிஜிபி குட்காவில் அவரே இருக்காரு. அது மாதிரி வந்து காவல்துறையினர் கடுமையாக அதை வந்து பார்க்கணும், பண்ணணும். ஆனால் தெரியும் அவங்களுக்கு எதனால அவர்கள் கையை கட்டப்பட்டிருக்கிறதோ என்னன்னு ஒன்றும் சொல்ல முடியல. சமூக வலைதளத்துல போட்டு அடிக்கிறாங்க நடத்துறாருன்னு.
ரொம்ப சிறப்பா செயல்படுது அப்ப காவல்துறை.
கப்ப கட்டுறாங்க.